ஏதோ கடமைக்கு ஜெபிக்கிற ஜெபம், எல்லாரும் ஜெபம் பண்றாங்க ஜெபம், எல்லாரும் சேர்ந்து ஜெபம் பண்றோம் ஜெபம். இப்பயும் சொல்றேன், அந்த ஜெபம் நான் குறை சொல்லவில்லை. ஆனால் அந்த ஜெபத்துக்கு இல்லாத ஒரு வல்லமை உன் தனி ஜெபத்துல உன் கர்த்தரிடத்துல நீ அழுகிற அழுகை இருக்கு பத்தியா, உன் இருதயம் ஒட்டையுது பத்தியா, உன் கண்கள்ல இருந்து வரக்கூடிய தண்ணீர் இருக்குல்ல, அந்த தண்ணீரை கர்த்தரை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய சமுத்திரம் மாதிரி, அவரால் அதை தாண்ட முடியாது. உட்கார்ந்து அதுக்காக அழுதுட்டு அதுதான். அதே நேரத்துல உன்னுடைய அழுகைக்கு காரணமும் இருக்கும், எதுக்கு அழுறணும்னு இருக்கு. அதுதான் ரொம்ப முக்கியம் பாருங்களேன். இப்போ நிறைய நேரத்துல நம்ம அழுது ஜெபம் பண்றோம், பதில் கிடைக்குது. சில நேரங்களில நாம் அழுதாலும் பதில் கிடைக்காது. அப்படி ஒரு சுச்சுவேஷன் இருக்கு. இது ரெண்டாவது பாயிண்ட். இப்போ மார்த்தாளுக்கும் மரியாளுக்கும் என்ன வித்தியாசம்? அந்த அம்மா ஜெபத்துல அழுகை இல்லை, இவர் ஜெபத்துல மரியாள் ஜெபத்துல அழுகை இருந்தது. அது கர்த்தரை உடைய பண்ணது. வசனம் தெளிவா சொல்லுது, மரியாள் அழுகிறதையும் கூட வந்த யூதர்கள் அழுகிறதையும் அவர் கண்டு. அப்போ சும்மா அழ முடியாது பாருங்க. போலியா அழுதா அவர் இருதயம் உடையாது. உண்மையிலேயே அந்த லாசருடைய மரணத்தை அவளால் தாங்க முடியவில்லை. உண்மையிலேயே இந்த பேண்டமிக் நடக்கிறத என் இருதயம் தாங்க மாட்டேங்குது அப்படின்னு கூப்பிட்டாங்க. வந்து உக்காந்தோம், ஐயோன்னு அழுதோம். முடிச்ச உடனே அந்த அவங்களுக்குள்ள அந்த அந்த பாரமே இருக்காது. அடுத்தவங்களுக்காக அழக்கூடியதுங்கிறது சாதாரணமா வரக்கூடிய ஒரு விஷயமே கிடையாது. அது வந்து கர்த்தர் கொடுக்கணும் அந்த அபிஷேகத்தை. நான் சொன்ன தேவ மனுஷன் இருந்தாரு, அவருக்கு அந்த அபிஷேகத்தை கர்த்தர் கொடுத்திருந்தார். மன்றாட்டு ஜெபம், அடுத்தவங்களுக்காக ஜெபிக்கிற ஜெபம், அந்த ஜெபம் கர்த்தரை அசைய பண்ணும். அதுதான் வெரி இம்பார்ட்டன்ட். இன்னைக்கு நம்ம அழறோம், ஆனா அந்த அழுகையில உண்மை இருக்கா? கண்ணில் கூட தண்ணி வரும். இப்ப சினிமா நடிகர்கள் கூட அழுகுறாங்க. அவங்க அழுவுறதை பார்த்து சினிமா பார்க்குறவன் அழுவான். ஒரு காலத்துல நாங்க சினிமா பார்க்கும்போது திரையில அவர் அழுவுறதை பார்த்து நாங்க அழுவோம், என்னமா அழுவுறாரு, அவரோட துக்கம் அப்படியே இருந்து நமக்கு வந்து அடைக்கும். ஆனா அது நிஜமா இல்லை, அது படம். அது வந்து ஒரு ஒரு சில நிமிஷங்கள் நடக்க போகிறதான சீன். அந்த மாதிரி இங்க சீன் போடுறவங்களும் இருக்கிறாங்க, அழுவுற மாதிரி சீன் போடுறவங்களும் இருக்கிறாங்க. அவங்க இருதயம் நிஜமா அழுவுதா இல்ல பொய்யா அழுவுறாங்களாங்கிறத ரிசல்ட்டை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். மார்த்தாள் அழுதது உண்மை என்பதற்கு அடையாளம் என்ன? இயேசு அழுதார், இயேசு கண்ணீர் விட்டார். அதுதான் உண்மை. இயேசு கண்ணீர் விடுறாருன்னா சும்மா விட மாட்டாரு. மரியாளுடைய கண்ணீர் உண்மை, ஆகவே அவருடைய கண்ணீர் வந்தது. இன்னைக்கு உன்னுடைய கண்ணீர் உண்மையா இருக்குமானால் உண்மையிலேயே ஒரு ஜெபம் அது பதிலை கொண்டு வரும். உங்க இருதயம் உடைக்கணும். ஒருவேளை ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஆண்டவரே அப்படி ஒரு அபிஷேகம் எனக்கு வேணும்னு கேளுங்க. நான் வந்து ஏதோ கடமைக்கு ஜெபம் பண்ணக்கூடாது, ஏதோ கூட்டம் வந்து ஜெபம் பண்ணக்கூடாது, எல்லாரும் கூடி ஜெபிக்க சொல்றாங்கன்னு ஜெபம் பண்ணக்கூடாது. சிலரை நான் பார்த்துருக்கிறேன், உண்மையிலே ஒருத்தர் ஜெப குறிப்பை வச்சிருப்பாரு. அவர் ஜெப குறிப்பை வச்சு சொன்ன பிறகு இவங்க எல்லாரும் கூட உட்காந்துட்டு கடமைக்கு சோதரம் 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 சோதரம்பாங்க, அவ்வளவுதான். அந்த பாரம் அவங்ககிட்ட இருக்காது. பாரம் இருந்தாதான் ஒரு மனம் இருக்கும், ஒரு மனம் இருந்தாதான் கிரியை நடக்கும்.
அவங்க சொல்றாங்கன்னு இவங்களும் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க உட்காந்து, அவ்வளவுதான். சிலர் ஜபத்தை போட்டு விட்டுருவாங்க. ஜபத்தை போட்டு விட்டு இவங்க வேலை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அங்கே தேவ மனுஷன் உண்மையா அழுதுகிட்டு இருப்பாரு. ஆனா இவங்க உட்காந்து வேலையை பார்த்துக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு காஃபி குடிச்சுக்கிட்டு எல்லா வேலையும் பார்ப்பாங்க. இந்த ஜபத்துல பதில் வராது. அதுக்கப்புறம் இவங்களே சொல்லுவாங்க, டெய்லி தான் ஜெபம் பண்றோம், ஆனாலும் ஒன்றும் பதில் வரலையே. உன் ஜபத்திற்கு பதில் எப்போ வரும் தெரியுமா? நீ உண்மையிலே ஜெபம் பண்ணி அழுது பார், உன்னை தாண்டி தேவனால் போக முடியாது. இது முதலாவது. ரெண்டாவது, அழுகிறது எதற்காக? வாசிங்க, எசேக்கியேல் புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் நாலாவது வசனத்துல ஆண்டவர் ஒரு காரியத்தை சொல்றாரு. எசேக்கியேல் ஒன்பது நாலு, கர்த்தர் அவனை நோக்கி, நீ எருசலேம் நகரம் எங்கும் உருவ போய் அதற்குள்ளே செய்யப்படுகிற சகல அருவருப்புகள் நிமித்தம் பெருமூச்சு விட்டு அழுகிற மனுஷர நெற்றிகளில் அடையாளம் போடு என்றார். இந்த வசனத்தை நல்லா கவனிச்சு பாருங்க. இப்போ பேண்டமிக் வந்துருச்சு. இப்போ நாம இதை பார்த்து என்ன செய்யறோம்? ஒரு துக்கப்படுறோம், வேதனைப்படுறோம். நம்ம கண்ணுக்கு முன்னாடி இவ்வளவு மரணம் நடக்குதே அப்படின்னு நடக்கிறோம். இதுக்கு வந்து பல காரணங்கள் இருக்கு. உலக பிரகாரமா கொரோனா வைரஸ் எல்லாம் இருக்கு. ஆனால் வேதத்தை பொறுத்த வரைக்கும் கர்த்தர் எதையுமே அனுமதிக்கும் போது ஒரு அநியாயமாய் அனுமதிக்கிறது கிடையாது. அவர் நீதி உள்ள நியாயாதிபதி. சில காரியங்கள், கொள்ளை நோய்களை, பட்டயங்களை கர்த்தர் அனுமதிக்கும் போது அனுபவிக்கிற நமக்கு அது கஷ்டமாக இருக்கிறது. நீங்க யோசிச்சு பாருங்க, இதே கொள்ளை நோய் செகண்ட் வேவ் மற்ற நாடுகள் அடிக்கும் போது வெறும் நியூஸா மட்டும் இருந்துச்சு நமக்கு. நம்ம இன்னைக்கு அழுகுற மாதிரி அழுவல, இன்னைக்கு இருதயம் உடைக்கிற மாதிரி உடையல. அதே காரியம் நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளேயும் இந்தியாவுக்குள்ளேயும் வந்த உடனே ஆட்டோமேட்டிக்கா இருதயம் உடையுது இல்லை அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த இதே விஷயம் தான் அங்க நடந்துச்சு. அங்க நடக்கும்போது என் இருதயத்துக்குள்ள என்ன வரல? பிரச்சனை வரல. ஏன்னா அது வந்து ஒரு பாரமா எனக்கு தெரியல. அங்க உள்ளவங்களுக்கு வந்திருக்கும். அப்ப என் இருதயம் எப்படிப்பட்ட ஒரு இருதயம்? இந்த பிரச்சனை வந்த உடனே தான் நான் பாரப்படுவேன். ஆனா இந்த பிரச்சனைக்கு காரணம் என்ன, வேற என்ன? இன்னைக்கு இப்படி ஒரு கொள்ளை நோய் உலகம் முழுவதும் வருது. நாங்க வேதத்துல உள்ளதை எடுத்து கிட்டத்தட்ட ஒரு நாலு வருஷமா சொல்லிட்டு இருக்கிறோம், கொள்ளை நோய் வரப்போது வரப்போது வரப்போது, நியாய தீர்ப்பு நாள்ல கடைசி நாட்கள்ல கொள்ளை நோய் வரும்னு கர்த்தர் சொன்னாருன்னு சொன்னோம். அப்ப நாங்க சொல்றதெல்லாம் ஜெகன் பயமுறுத்துறாருன்னு சொன்னாங்க. அதற்கு பிறகு ஒன்றரை வருஷமா ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பதுல மட்டும் WHO ரிப்போர்ட்டை வச்சு சொன்னோம். அவங்க சொல்லியிருக்கிறாங்க டிசீஸ் எக்ஸ்னு ஒன்று வருது, கேர்ஃபுல், நம்ம ஜெபம் பண்ணுவோம். ஜோ அன்னைக்கு இப்படி யாருமே ஜெபம் பண்ணல பாருங்க. இந்த மாதிரி அன்னைக்கே அழுது இருக்கணுமே. நினிவே ஜனங்கள் செய்தி வந்த உடனே அழுதார்கள் இல்ல? நினிவே ஜனங்கள் செய்தி வந்த உடனே அழுதார்கள். ஆனா இன்னைக்கு சம்பவம் நடந்த பிறகு தானே அழுகுறோம். செய்தி வந்த பிறகு அன்னைக்கு அழ தோணல இல்ல. அன்னைக்கு செய்தி சொன்னவனை தானே குற்றப்படுத்தணும். என்னை மட்டும் சொல்லணும், என்னை வச்சு நான் சொல்லவே இல்லை. இதை எரேமியா காலத்திலிருந்து இதுதான் பிரச்சனை.
வந்து சொல்றவனை திட்டுவோம், வந்து சொல்றவனை குறை சொல்லுவோம், பிடிச்சி கிணத்துல போடுவோமே ஒழிய அவன் சொல்லுகிற செய்தியை வச்சுக்கிட்டு மனம் திரும்புவோங்கிறது இஸ்ரவேல் ஜனங்களுக்கு, தேவ ஜனங்களுக்கு இருக்காது. புறஜாதியார் கூட பரவாயில்ல, நினிவே ஜனங்க கூட பரவாயில்ல, உடனே ரட்டுடுத்தி உட்காந்துட்டாங்க, தப்பிச்சிட்டான். நியூஸை கேட்ட உடனே அந்த அழுகை இன்னைக்கு நமக்கு இப்போ அழுக வருது. ஏன் அழுக வருது, கண்ணீர் வருது? இதே காரியம் ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி இத்தாலியில செகண்ட் வேவ் நடக்கும் போது லட்சக்கணக்கில் ஜனங்க சேர்ந்து பாவம் இத்தாலியில எல்லாரும் சாவுறாங்கன்னு தான் சொன்னமே ஒழிய அன்னைக்கு அழ தோணல. அப்ப நம்ம அழுகையில டிஃபரன்ஸ் இருக்குல்ல. அப்படின்னா இதுக்கு என்ன காரணம்? கர்த்தர் என்னைக்கோ ஒரு நாள் அலோ பண்ணியிருக்கிறாரு. இன்னைக்கு அது கொள்ளை நோயா மாறி இருக்கு. அப்போ ஒரு நாள் இந்த தேசத்தில் உள்ள அருவருப்புகள், ஆல் ஓவர் the world நான் பேசிட்டு இருக்கிறேன், எல்லா நாடுகளிலும் இருந்த அருவருப்புகள் அவைகளுடைய பலன்கள் இப்பொழுது கிராஸ் ஆகிட்டு இருக்குது, கிராஸ் பண்ணிக்கிட்டு இருக்கு கொள்ளை நோய்கள். அப்ப சில நேரத்துல நம்ம ஜெபத்திற்கு பதில் கிடைக்காது, அழுதாலும் கிடைக்காது. மார்த்தாள் மரியாள் சம்பவத்துல அழுதா கிடைக்கும். இப்ப நான் அடுத்த ஸ்டேஜுக்கு போறேன். அழுதாலும் கிடைக்காது. இங்க ஒன்பதாம் அதிகாரம் ஆறாம் வசனத்துல அழுகுறாங்க. அழுவும் போது ஆண்டவர் சொல்றாரு, நீ போய் யார் யாரெல்லாம் அழுகுறாங்கன்னு பாரு, அழுது அவர்கள் மேலே முத்திரை போடு. ஏன் முத்திரை போடு? அதுக்கு பின்னாடி கர்த்தருக்கு ஒரு ரீசன் இருக்கு. இப்போ அடுத்த பிரச்சனை ஒண்ணு வருது, நல்லா கவனிச்சுக்கொள்ளுங்க. தேவன் தேசத்துல ஒரு அழிவை அனுப்ப போகிறார். கீழே அவரை நோக்கி, ஆலயத்தை தீட்டுப்படுத்தி பிரகாரங்களை கொலை உண்டவர்களாலே நிரப்பி புறப்பட்டு போங்கள் என்றார். அவர்கள் நகரத்தில் போய் வெட்டினார்கள். ஏன், என்ன காரணம்? அவ்வளவு அருவருப்பு நடந்துச்சு ஒரு காலத்துல. அருவருப்பு நடந்தபோது ஒரு கூட்டம் ஒரு கூட்டம் மட்டும் இதை பார்த்து அழுது பெருமூச்சு விட்டுச்சா, ஐயோ இப்படி நடக்குதே, இந்த மாதிரி நடக்குதே, ஆலயத்துக்குள்ள இப்படி களியாட்டத்தை பண்றாங்களே, ஆலயத்துக்குள்ள கூத்தடிக்கிறாங்களே, ஆலயத்தை வியாபார ஸ்தலமா மாத்திட்டாங்களே, ஆலயத்துக்குள்ள இப்படிப்பட்ட அருவருப்புகள் செய்யறாங்களேன்னு பரிசுத்தவான்கள் ஒரு காலகட்டத்தில் கதறும் போது அவர்களை என்னவோ அறிவு கெட்டவர்களை போல அவர்களை தள்ளி வச்சுட்டு, நாங்க மாடர்னைஸ்ட், நாங்க இப்படி ஆயிருக்கோம், அப்படி இருக்கும்போது இவங்கெல்லாம் பழமைவாதிகள் அப்படின்னு சொல்லி எத்தனை மூத்த ஊழியர்கள் அந்த தவறான பாதைக்கு வழிவகை செய்தார்கள் தெரியுமா? இன்னைக்கு கொள்ளை நோய்கள் போய் கொண்டிருக்கிறது. இந்த வசனம் சொல்லுது, ரொம்ப எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. நியாய தீர்ப்பு தேவனுடைய வீட்டில் தொடங்கும் காலமா இருந்துச்சான். அங்க யாருக்கு ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சிச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னா, மூப்பர்ல இருந்து ஆரம்பிச்சுச்சான். ஆண்டவர் சொல்றாரு, இதை யாருகிட்ட ஆரம்பிக்கணும் அப்படின்னு கேட்டா மூப்பர்கிட்ட இருந்து ஆரம்பிக்கணுமா. எசேக்கியேல் புஸ்தகம் பதினாலாம் அதிகாரத்துல சொல்லும் போது கர்த்தர் சொல்றாரு, இந்த நியாய தீர்ப்பு ஆரம்பிக்கும் போது எங்க இருந்து ஆரம்பிக்கும்? மூப்பர்கள்கிட்ட இருந்து ஆரம்பிக்கும். தேசத்தின் மேல் பட்டயத்தை வரப்பண்ணி பட்டயமே தேசத்தை உருவப்போ என்று சொல்லி அதில் உள்ள மனுஷரையும் மிருகங்களையும் நாசம் பண்ணும் போது, வசனம் அப்படித்தான் சொல்லுது எசேக்கியேல் பதினாலாம் அதிகாரம். அப்ப அந்த நேரத்துல ஒரு கூட்டம் முன்னாடி பெருமூச்சு விட்டு அழுதுச்சு, கதறுச்சு, இப்படிலாம் செய்யாதீங்கன்னு சொல்லுச்சு, சர்ச்சுக்குள்ள இப்படிலாம் பண்ணாதீங்கன்னு சொல்லுச்சு. சொல்றவனை வெறுத்தோம், சொல்றவனை திட்டுனோம், சொல்றவனை ஃபேஸ்புக்கில் போட்டு நாரடிச்சோம். ஆனா இன்னைக்கு அன்னைக்கு பேசினவெல்லாம் காணாம போயிட்டான். இன்னைக்கு நியாய தீர்ப்பு தேவனுடைய வீட்டுல தொடங்கி மூப்பர்ல தொடங்கி செகண்ட் வேவ்ல நம்முடைய ஜனங்களும் பாதிக்கப்பட தொடங்கினார்கள். நான் சொல்லுகிறேன், அன்னைக்கு அழுதவர்கள் இன்னைக்கு பாதுகாக்கப்படுகிறார்கள். உன்னுடைய அழுகையின் ஜெபம் முதல்ல அவர்களை காப்பாத்தும். இல்ல தேவனுடைய கோபம் உக்கிரமா இருக்கும்னு வச்சுக்கோங்களேன், அட்லீஸ்ட் அது உன்னையாவது காப்பாத்தும். அதுக்காவது நீ அழுது ஜெபம் பண்ணணும். அதுதான் ரொம்ப முக்கியம். இன்னைக்கு பல நேரங்களில ஜெபங்கள் கேட்கப்படலைன்னு நம்ம நினைக்கிறோம். நானும் அழுது ஜெபம் பண்றேன். ஒருத்தர் எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க, பாஸ்டர் நைட்டு முழுக்க அழுது நான் ஜெபம் பண்றேன் பாஸ்டர், ஆனாலும் இது நடக்க மாட்டேங்குது, என்ன செய்யணும்? பல நேரங்களிலே அக்கிரமம் மிகுதியாவதினால், அது தேவனுடைய சமூகத்தை எட்டுவதினால், தேவனுடைய நாசியிலே கோபம் ஏறுகிறதினால் கர்த்தர் பார்க்கிறாரு. சில பரிசுத்தவான்கள் ஜெபத்துக்கு கூட அவர் ஒண்ணு செய்யறாரு, அவன் அழுகுறான், அவனை மட்டும் காப்பாத்து, அவனை மட்டும் விடு, மற்றவங்களை. ஏன்னா மற்றவங்க யாருக்கும் அந்த உணர்வே இல்லையே. இவன் ஜெபத்தினால மற்றவங்களை காப்பாற்றணும்னு நினைச்சாலும் அவங்களுக்கு உணர்வு இல்லையா? இந்த பேண்டமிக் டைம்ல ஃபர்ஸ்ட் நீங்க ப்ரேயர் பண்ணும்போது அவங்க காப்பாற்றப்படணும்னு ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவர்கிட்ட அழுது ஜெபம் பண்ணுங்க. ஒருவேளை நீங்கள் அழுகிற அழுகைக்கு பதில் கிடைக்காவிட்டாலும் குறைஞ்சபட்சம் அது உங்களை மட்டுமாவது காப்பாற்றும். ஏன் ஆண்டவர் இந்த தெளிவா சொல்றாரு, எசேக்கியேல் புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் நாலாவது வசனத்துல, நீ உருவ போய் அவர்கள் மேல நெற்றிகளில் அடையாளம் போடு அப்படின்னு சொல்லிட்டு ஆறாவது வசனத்துல அவர் சொல்றாரு, முதியோரையும் வாலிபரையும் கன்னிகைகளையும் குழந்தைகளையும் ஸ்திரீகளையும் சங்கரித்து கொன்று போடுங்கள், அடையாளம் போடப்பட்டிருக்கிற ஒருவனையும் கிட்டாதிருங்கள், என் பரிசுத்த ஸ்தலத்திலே துவங்குங்கள் என்று என் காதுகள் கேட்கச் சொன்னார். அப்பொழுது அவர்கள் ஆலயத்துக்கு முன்னே இருந்த மூப்பரிடத்திலிருந்து துவக்கம் பண்ணினார்கள். நியாய தீர்ப்பு தேவனிடத்திலிருந்து புறப்பட்டிருக்கிறது, தேவ ஆலயத்திலிருந்து புறப்பட்டிருக்கிறது. ஆனா நடந்தது என்ன தெரியுமா? முத்திரை போடப்பட்டவர்கள் தப்பித்துக் கொண்டார்கள். யார் முத்திரை போடப்பட்டவர்கள்? நடந்த அருவருப்புகள் நிமித்தம் பெருமூச்சு விட்டு அழுதவர்கள் ஒரு காலத்துல. இப்ப நீ அழுகிற ஜபம், நீ அழுகிற அழுகை இந்த தேசத்தை காப்பாற்றணும். அட்லீஸ்ட் இல்லை என்று சொன்னால், ஒருவேளை தேவனுடைய கோபம் உக்கிரமாய் இருக்கும் என்றால் அது குறைஞ்சபட்சம் உன்னையாவது காப்பாற்றும். அதுதான் அந்த ஜெபத்தினுடைய பவர். அப்படின்னா நீ ஜெபிக்க வேண்டியது அவங்களுக்காக மட்டும் இல்லை, உனக்காகவும். அந்த ஜெபம் உனக்கும் பலனாக முடியும். பல நேரங்கள்ல கர்த்தர் நீ மற்றவங்களுக்கு ஜெபிக்கும் போது அதை உனக்கு பலனாய் மாற்றுகிறார். யோபுவினுடைய நண்பர்கள் வந்து யோபுவை குறித்து அநேக காரியங்கள் பேசின பிறகு கடைசியாய் நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரத்துல கர்த்தர் அந்த நண்பர்களை பார்த்து சொல்லுகிறார், நீங்கள் என் தாசனாகிய யோபு பேசினது போல் நிதானமாய் பேசவில்லை. ஆகவே யோபு உங்களுக்காக ஜெபம் பண்ணுவான், அப்பதான் நான் உங்களை மன்னிப்பேன், இல்லைன்னா உங்களை மன்னிக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னார். இப்ப இவங்க போய் யோபு கிட்ட கேட்குறாங்க. வசனம் சொல்லுது ஒன்பது பத்து, அப்பொழுது தேமானியனாகிய எலிப்பாசும் சூகியனாகிய பில்காத்தும் நாகமாத்தியனாகிய சோப்பாரும் போய் கர்த்தர் தங்களுக்கு சொன்னபடியே செய்தார்கள். அப்பொழுது கர்த்தர் யோபின் முகத்தை பார்த்தார். இப்ப யோபு எப்படி ஜெபம் பண்றான்னு பாக்குறாரு. யோபு உண்மையா நண்பர்களுக்காக ஜெபம் பண்ணா. வசனம் சொல்லுது, யோபு தன் சிநேகிதருக்காக வேண்டுதல் செய்த போது கர்த்தர் அவன் சிறை இருப்பை மாற்றினார். இதுதான் சொன்னேன், பல நேரங்களில நாம ஜெபம் பண்றோம், உண்மையா ஜெபம் பண்றோம், அழுது ஜெபம் பண்றோம். அந்த அழுகையின் ஜெபத்திற்கு பதில் கிடைக்க வாய்ப்பு இருக்கு, கிடைக்கணும், விசுவாசத்தோட ஜெபம் பண்றோம். ஒருவேளை அந்த ஜெபத்திற்கு பதில் கர்த்தர் கொடுக்கல, ஏன்னா ஒருவேளை அவருடைய கோபம் உச்சமா இருக்கும், மூர்க்கமா இருக்கும். பதினாலாம் அதிகாரம் எசேக்கியேல் புஸ்தகத்துல கர்த்தர் சொல்றாரு, இருபதாவது வசனத்துல, நோவாவும் தானியேலும் யோபும் அதன் நடுவில் இருந்தாலும் அவர்கள் தங்கள் நீதியினால் தங்கள் ஆத்துமாக்களை மாத்திரம் தப்புவிப்பார்களே அல்லாமல் குமாரனையாகிலும் குமாரத்தியாகிலும் தப்புவிக்க மாட்டார்கள் என்று என் ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன் என்பதை கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறார். பதினாறாவது வசனம், அந்த மூன்று புருஷரும் அந்த நடுவில் இருந்தாலும் தாங்கள் மாத்திரம் தப்புவார்களே அல்லாமல் குமாரரையாகிலும் குமாரத்தையாகிலும் தப்புவிக்க மாட்டார்கள், தேசமும் பாழாய் போகும் என்று என் ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன் அப்படிங்கிறார் ஆண்டவர். அப்படின்னா பார்த்துக்கொள்ளுங்க, சில நேரங்களில நீதிமான்களுடைய ஜெபத்துக்கு கூட பதில் கிடையாதாமா. நீதிமான்கள் ஜெபத்துக்கு கூட பதில் கிடையாது. ஆனா அந்த ஜெபம் ஒரு பதிலை கொடுக்கும். என்ன கொடுக்கும் தெரியுமா? குறைஞ்சபட்சம் அவர்களையாவது பாதுகாக்கும். முதல் ஜெபம், நாம இந்த பேண்டமிக்ல எல்லாருக்காகவும் ஜெபம் பண்றோம், மரணத்துல இருக்கிறவர்களை மீட்கக்கூடிய அளவுக்கு நம்ம ஜெபம் பண்றோம். அந்த ஜெபம் எப்படி இருக்கணும்? அழுகையின் ஜெபமா இருக்கணும். ரெண்டாவது ஒரு ஜெபம் இருக்கு. அது என்ன ஜெபம் தெரியுமா? நீ அழுது ஜெபம் பண்ணும் போது அவர்கள் மீட்கப்படுவார்கள். ஒருவேளை இல்லை என்று சொன்னால் குறைஞ்சபட்சம் அது உன்னையாவது மீட்கும். உண்மையா நீ ஜெபம் பண்ணினா. பல நேரங்கள்ல யோபு மாதிரி ஆட்கள் ஜெபம் பண்ணும்போது இங்க இங்க ஆண்டவர் அந்த மூணு பேரை தான் சொல்றார், நோவா, தானியேல், யோபு. யோபு ஜெபம் பண்ணா கர்த்தர் நண்பர்களின் சிறையிருப்பை மாற்றுவார். இவர் சொல்றாரு, அவங்க இருந்தாலும் நான் கேட்க மாட்டேன், அவன் ஜெபம் பண்ணாலும் கேட்க மாட்டாராமா.
தானியேல் ஜெபம் பண்றாரு. தானியேலுடைய ஜெபம் அற்புதமான ஜெபம். அந்த பத்தாம் அதிகாரத்துல அந்த ஜெபத்துக்கு கர்த்தர் அங்க சொல்றார் பதில். ஆனா இங்க சொல்றாரு, அவன் ஜெபம் பண்ணா கூட நான் பதில் கொடுக்க மாட்டேன். நோவா நீதியை பிரசங்கித்தவனாகிய நோவா, எபிரேயர் பதினொன்னு சொல்லுது, தன் குடும்பத்தை ரட்சிக்கும்படி ஒரு பேழையை உண்டு பண்ணினான். அப்படியாப்பட்ட ஒரு நோவா, எனக்கு கீழ்ப்படிஞ்சு நூறு வருஷம் வாழ்ந்த ஒரு நோவா, பேழையை கட்டின நோவா, அவன் சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன் அப்படிங்கிறார். அப்படின்னா அவருடைய கோபம் எவ்வளவு உக்கிரத்துல இருக்கு பாருங்க. அப்படி உக்கிரத்துல இருக்கும்போது அந்த ஜெபம் குறைஞ்சபட்சம் உங்களையாவது காப்பாத்தும். இங்க சொல்றாரு, அந்த மூன்று புருஷர் தப்புவிப்பார்களே அல்லாமல், தங்களை மாத்திரம் தப்பு பேர்களே அல்லாமல், அவங்க மட்டும் தப்பி வைப்பாங்களாம். இது நமக்கு பார்க்கறதுக்கு கொஞ்சம் செல்ஃபிஷா தெரியும். ஆனா ஒண்ணு, ஒரு நகரமே அழியும் போது, ஒரு பட்டணமே அழியும் போது அவர்களை காப்பாற்றுவது தான் நம்முடைய முதலாய கடமை. நம்ம ஜெபம் பண்றோம், அழறோம், தேவனுடைய கோபம் உக்கரமாய் போகுமானால் குறைஞ்சபட்சம் அந்த ஜெபம் உன்னையாவது காப்பாற்றும். அதுக்காகவாவது நீ ஜெபம் பண்ணணும். அதுதான் கர்த்தருடைய திட்டம். இன்னைக்கு நம்ம ஜெபம் எப்படி இருக்குது? எதுக்காக நான் சொல்றேன் அப்படின்னா, நீங்க அழுது ஒழுங்கா ஜெபம் பண்ணாவிட்டால் அவர்களும் காப்பாற்றப்பட மாட்டார்கள், முடிவிலே நீங்களும் காப்பாற்றப்பட மாட்டீர்கள்.